ஒரு நாட்டை மாற்றுவதற்கு ஒரு நல்ல தலைமை தேவை. இரு தலைமையும் மக்கள் பார்த்து விட்டார்கள். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு இன்று நடைபெறுகிற ஆட்சியை பார்க்கின்ற போது அலங்கோல ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொலை கொள்ளைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. அதே போலதான் குப்பைகள் இங்கே குவிந்து கொண்டிருக்கிறது. அதை சரி செய்வதற்கு அவர்களால் முடியவில்லை. மரப்பாலத்திலே கட்டி முடிக்கப்படுகிற பாலங்கள் இங்கே ரயில்வே பாலங்கள் கட்டி முடிக்கப்படவில்லை. இங்கே இருக்கிற செக் போஸ்ட் அதில் ஆட்கள் இல்லை. நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அனைத்தும் மாற்றக்கூடிய சக்தி ஒரே சக்தி நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கிற தளபதிக்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர யாருக்கும் இல்லை என்ற வரலாறு படைக்கப் போகிறோம். நான் இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால் வேடிக்கைக்காக சொல்லவில்லை. புரட்சி தலைவரோடு பயணத்தை செய்கிற போது இதைத்தான் சொன்னார்கள். நடிகர் நாடாள முடியுமா என்று கேட்டார்கள். நடிகர் நாடாள மட்டுமல்ல, நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற வரலாற்றை படைக்கக்கூடிய தலைவராக நாம் தளபதி வருவார். அதை யாராலும் மாற்றி காட்ட முடியாது. இதைத்தான் நாம் இங்கே எண்ணி பார்க்கிறோம்.